தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
கன்னடன் அடித்து விரட்டுகிறான், தண்ணீரையும் தர மறுக்கிறான், பேருந்தையும் விட மறுக்கிறான்.
நீ அடிமையாக இருக்கிற தமிழினமே, எழுந்து வா, எழுந்து வா.
நமது அண்ணன் சீமான் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் சென்னை எழும்பூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளார்.
விரைந்து வா தமிழ் இனமே, மீட்டெடுப்போம் காவேரியை, வென்றெடுப்போம் நமது உரிமையை.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
தமிழ் உறவுகளுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். நீரின்றி அமையாது உலகு. நீரும் சோறும் இல்லாமல் நாம் வாழவே முடியாது. அந்த நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை எந்த ஒரு தலைவரும் எதிர்த்து கேள்வி கேட்க தைரியமும் துணிச்சலும் இல்லாத இந்த நிலையில் நமது கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் 8/10/2023 அன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கர்நாடக அரசையும் நம்மை ஆளுகின்ற ஒன்றிய அரசையும் கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். ராஜரத்தினம் சாலை, ராஜரத்தினம் பூங்கா எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. காலை 10 மணிக்கு நம் உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டு நமது உரிமை குரலை கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் கூடுவோம். அன்று இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும். நாம் கொடுக்கும் குரல் டெல்லியையே கலங்க வைக்க வேண்டும். அதற்கான முயற்சி நாம் தமிழர் உறவுகள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம் மண், நம் நாடு, நமது உரிமை மீட்டெடுப்போம். நாம் தமிழர்.
என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காவிரி நதிநீர் நம் உரிமை. நம் உரிமையை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் அதை பெற்றுத்தர மறுக்கும் இந்திய ஒன்றியத்தை கண்டித்தும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இடம் சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில். நாள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு. மானத்தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடுவோம், நம் உரிமையை மீட்க. நாம் தமிழர்.
சரி, உறவுகளுக்கு வணக்கம். காவேரி நதிநீர் நம் உரிமை. அதை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் பெற்றுத்தர மறுக்கும் இந்திய ஒன்றிய அரசை கண்டித்தும் நாம் கண்டன மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதால் இடம் ராஜரத்தினம் ஸ்டேடியம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு மேல் தொடங்க உள்ளதால் உறவுகள் அனைவரும் பெருந்திரளாய் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம் உரிமையை மீட்க உணர்வாய் போராடுவோம். நாம் தமிழர்.
தமிழ்நாட்டிற்கு காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும், இந்திய ஒருமைப்பாடும் இறையாண்மையும் தமிழர்களுக்கு மட்டும்தானா, அது கன்னடர்களுக்கு இல்லையா எனும் கேள்வியை ஒன்றிய அரசிடம் முன்வைத்து, காவிரி விவகாரத்தில் கள்ளமௌனம் சாதிக்கும் திமுக அரசை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நாள் 8 அக்டோபர் 2023 ராஜரத்தினம் திடல் அருகில் காலை மிகச்சரியாக 10 மணிக்கு. காவிரி நமது உரிமை, அதற்கு போராடுவது நமது கடமை. மானத்தமிழரெல்லாம் மறவாமல் கூடுவோம்.